வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன காணொளி தான். ஊர்லேருந்து அம்மாக்கள் ஒரு ஆக்கள்கிட்ட கொஞ்சம் பொருட்கள் கொடுத்து விட்டவ. அதில் ஸ்பெஷலாக பனங்களி கொடுத்து விட்டவ. அது எப்படி போத்தில் வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட என்னென்ன பொருட்களும் கொடுத்து விட்டுருக்கணும்னு சொல்லி பார்ப்போம் வாங்குவோம். வழமையாக நாங்கள் வேலைக்கு போகிற நாட்களில் இந்த காணொலிகளும் எடுக்கிற இல்லை. ஆனால் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. குளிச்சுட்டு இது ஒரு கா பாப்பம்மன்ற ஆர்வத்தில் ஒருக்கா அப்படியே காணொலியும் எடுப்போம்னு சொல்லி எடுக்க வலிக்கிட்டது. அதோட இன்றைக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை, புயல் காற்றுகள் அடித்து கொண்டு இருக்குது. நிறைய பேருக்கு லீவ் எல்லாம் கொடுத்துருக்கணும் வேலை இடங்கள்ல எல்லாம். ஜோஜியா ஃபுல்லாக வெள்ளப்பெருக்கு, மற்றது புயல் காற்றுக்கான இது கொடுத்துருக்கணும். ஒரு புயல் உண்டு, என்ன பேருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன பேர் போய் அந்த புயலுக்கு?
Hurricane, hurricane.
கெனிக்கன் என்ற பேரில் ஒரு புயல் காத்தொண்டு அடிக்க போகுதுன்னு சொல்லி மழை நல்லா பெஞ்சு கொண்டு இருக்குது. ரெண்டு மூணு பேக்கில் வந்திருக்குது பொருட்கள். ஒன்றொண்டா பார்ப்போம். இதில் கொஞ்சம் மெடிசின் சாமான் கொடுத்துருக்கணும். இதுக்குள்ள மூ சித்தாலேப்ப இதெல்லாம் நாங்கள் இப்போ போயிட்டு வரைக்குள்ள கொண்டு வந்தது. இருந்தாலும் அதை தங்கட பங்குக்கு கொடுத்துருக்கணும். இது மூ ஸ்ப்ரே ஓடிக்கலன் போத்தில் உண்டு. அதோட இந்த கோடாலி தைலம் இதுகளுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்கணும். பிறகு கருவாட்டு பேக் கொண்டு கொடுத்துருக்கணும், பேர கருவாடு போல் நாங்கள் கொண்டு வந்த நாங்கள் இப்போ இந்த இந்த வருஷம் சித்திரை மாதம் தான் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்த நாங்கள். அப்போ கொஞ்சம் பொருட்கள் கொண்டு வந்தது. சில சில நேரங்களில் வரைக்குள்ள தட்டுப்பட்ட பொருட்களை இப்போ கொடுத்துருக்கணும் போல் தங்கட பங்குக்கு. இதுக்குள்ள ஏதோ ஒரு அன்பளிப்பு வந்திருக்குது. ஹாப்பி பர்த்டே அத்தை, ரிஹான், ரிஸ்வின், சாஜித், அர்சாத், ஆகல். அண்ணாட பிள்ளைகள் இதை அனுப்பியிருக்கிறோம் போல எனக்கு இந்த பேப்பரில் எழுதிட்டு. அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் உண்டு. ஓ, ஒரு சின்ன தோடு ஒன்று வச்சு பர்த்டே வந்தது போன வாரம், அதுக்காக அனுப்பியிருக்கிறோம் போல. தங்களோட படங்கள் எல்லாம் கீறி. இது இது அவையிட இது சர்ப்ரைஸான ஒன்றா இருக்கு. மற்ற இந்த பேக்குக்குள்ள பார்ப்போம். சமகன், இதை நீங்கள் குளிர்காலம் தானே கட்டாயம் தேவையான ஒன்று சமகன் வந்திருக்குது.
மற்றது டீ பேக். இது அந்த பேக்கெட் பேக்கெட் டீ தான், அந்த சும்மா ரெடிமேடாக போட்டு குடிக்கக்கூடிய அந்த டீ பேக்கு. இதுக்குள்ள தான் முக்கியமான பொருள். அவ பனங்களி மட்டும் கொடுத்து விடையில பனங்காய் பணியாரத்தையும் செய்து தான் பனங்களியை கொடுத்து விட்டுருக்கணும். அது பனங்களி கொடுத்து விட்டது நான் இஞ்ச புட்டு அல்லது பணியாரம் செய்து பார்க்குறதுக்காக கொடுத்துருக்கணும். இது எண்ணெயாக இருந்து எல்லாம் இங்கே கொண்டு வந்தவை பேக்கிங் இந்த பேக்கை போட்டு அனுப்பி தந்திருக்கணும் போல். இப்போ எல்லாம் எண்ணெயாக இருக்குது. பனங்காய் பணியாரம் இது முழுக்க இவ்வளோ எங்களுக்கு இல்லை, இது தெரிஞ்சாக்களுக்கும் கொடுக்குறதுக்காக அனுப்பியிருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் போடுவோம். இதை பார்த்தோன்னே இப்போ ஒரு பிளேண்டியும் இந்த பனங்காய் பணியாரம் சாப்பிடணும் போல இருக்குது. உள்ளுக்கு பேக்கெல்லாம் எண்ணெயில் பிஞ்சிட்டு ரெண்டு மூணு பேக்கில் போட்டிருக்கணும் போல். போய் வந்து சாப்பிட்டு பாருங்க. இந்த பனங்காய் ஆ நிறைய வந்திருக்கு,
பனங்காய் பணியாரம் வந்திருக்கு. பனங்காய் பணியாரம் வந்திருக்கு நிறைய.
நிறைய வந்திருக்குது.
நல்லா தான் இருக்கா என்ன?
இல்லை கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, ஹீட் பண்ணணும் போல். ஒரு சட்டில் ஹீட் பண்ணுங்க,
சாப்பிட்டு பார்ப்போம். முதல்
ஹீட் பண்ணுங்க. இது ஒயிலாகவும் இருக்குது, அதை விட
சாப்பிட்டா இருக்கும். கொஞ்சம் கீட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் கல் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயும் இருக்குது. நான் கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா.
நாங்கள் நாளை மட்டும் கீட் பண்ணுவோம்.
கையோட ஒரு பிளேண்டியும் போட்டால் நல்லா
கீட் பண்ணி சாப்பிட்டா வருதுன்னு பார்த்துட்டு பிளேட்டி போடுவோம்.
கன நேரம் விடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம். என்னென்றாலும் ஊரில் இருந்து வந்த வர்ற பொருட்களை பார்க்க ஒரு சந்தோஷம்தான். இது எண்ணெய் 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 வடிஞ்சு கொண்டே இருக்குது. ரெண்டு மூணு பேக்கில் போட்டு கொடுத்துருக்கேன். அப்புறம் இங்கே கொண்டு வந்து அதை கலட்டிட்டு இந்த பேக்கில் போட்டு ரெண்டு தந்திருக்கிறேன். இப்பயும் பாருங்க கையெல்லாம் எண்ணெயாக இருக்குது, நிறைய எண்ணெய்.
பத்து நிமிஷம் மட்டும் பத்து நிமிஷம் பத்து செகண்ட் பத்து செகண்டுக்கு விட்டுருக்கேன்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பத்து செகண்டுக்காக கன நேரம் விடாதுங்க. இது எண்ணெயாக இருக்குது, டிஷ்யூவால் துடைக்கும்.
நல்ல சாஃப்டாக தான் வந்திருக்கு.
இதான் இப்போ தான் பார்க்க ரியல் பனங்காய் பணியாரம் மாதிரி இருக்குது.
ஏ சுட்டு போட்டு வாங்கிட்டாங்க என்ன?
ம் இப்போ சுட்ட மாதிரி இருக்குது.
ஆனால் இப்போ வைக்க காயுதோ தெரியல.
இல்லை வச்சாலும் நாங்கள் மைக்ரோவில் ஒரு டென் பத்து செகண்டுக்கு வச்சுட்டு சாப்பிடலாம்.
நல்ல சாஃப்டாக தான் இருக்குது. சாப்பிட நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது பார்க்க. எப்படி என்ன சொல்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, இப்போ நல்லா இருக்குது. முதல் பார்க்க இதுக்குள்ள இருக்கு கல்லா இருக்கு. என்னன்னு சொன்னால் இதவே இந்த திங்க இன்றைக்கு வியாழக்கிழமை இரவு இப்போ எட்டு மணி எங்களுக்கு.
பிளேன் போட்டு தான் சாப்பிடணும். வைவோம்.
யா இல்லை போடுங்க.
எங்களுக்கு இப்போ வியாழக்கிழமை இரவு எட்டு மணி. இதுவை செய்தது இந்த வாரம் தான், திங்கக்கிழமை செய்தவ. திங்கக்கிழமை காலையில் செய்துட்டு அதில் இருக்கிற கப்பில் போடுங்க. சாரி, திங்கக்கிழமை காலையில் செய்துட்டு மதியமே கொண்டே கொடுத்தவ. அவள் செவ்வாய்க்கிழமை வலிக்கிட்டவ. பொதுவாக இங்கே அமெரிக்காவுக்கு கனடாவுக்கு வரேன்னு சொன்னால் ஒரு நாள் பயணம். நேற்று நைட் வந்துட்டா. கொகி காலையில் போய் எடுத்துக்கொண்டு வந்து காரில் காருக்கு வேலைக்கு போய்க்கே எடுத்துக்கொண்டு வந்து காருக்குள்ளே வச்சுருந்தவ. கொண்டு வந்த உடனே எனக்கு அதை என்னென்னு சொல்கிறது, எப்படி இருந்தாலும் ஊர்லேருந்து வார பொருட்களை பார்க்க எல்லாருக்கும் தான் ஆசை. அதை விட அந்த பணியாரம் கொடுத்து விட்டது. மற்றது முக்கியமாக இந்த பனங்களி, அதுக்காக தான் நான் இதை இந்த காணொலியை எடுத்த. இந்த பனங்களி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன்.
பழங்களை ஓப்பன் பண்ணி பார்க்கல.
இதான் பனங்களி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். அதோட ஒரு சமபோசா வந்திருக்கு. பனங்களி எப்படி இருக்குன்னு பார்க்கத்தான். என்னென்னு சொன்னால் அவள் கொண்டு வந்தவா முதலே சொல்லிட்டா, கொஞ்சம் லீக் பண்ணி நான் வேறு பேக்கில் போட்டிருக்கிறேன். மற்ற ஒரு நல்லெண்ணெய் போத்தில் வந்து அனுப்பி கொடுத்து விட்டுருக்கணும். இதுதான் பனங்களி வந்திருக்கு. ஃபைனலாக வெளியில் எடுத்து கிடக்கு. இதுக்கு பற்படி வந்திருக்கு. இது கோகிக்கு. கத்திரிக்கோளுக்காக தான் இருக்கு. இது அவள் கொண்டு வரைக்குள்ளேயே கொஞ்சம் லீக் லக்கேஜுக்கு லீக் ஆகிட்டு தான் இந்த பையில இங்கே கட்டி இருக்கணும். அவ இது பேக் பண்ணினது. எங்களோட பயணம் ஒரு நாள் பயணம். அதோட இங்கே அமெரிக்காவுக்கு வாராக்களுக்கு ரெண்டு லக்கேஜ் கொடுப்பினோம், இருபத்தி மூணு இருபத்தி மூணு கிலோ. அதால தான் நமக்கு இவ்வளவு சாமான் எங்களுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ மற்ற நாடுகள் கண்டா முப்பது கிலோ ஒரு லக்கேஜோட முடிஞ்சிடும். எங்களுக்கு இங்கே ரெண்டு லக்கேஜ் இருபத்தி மூணு கிலோவில் வரும்.
கொஞ்சம் மூவ் பண்ணலாமா?
ஆ கொஞ்சம் முடிக்கணுமா?
தனியாக போட்டு
ஓகே. எனக்கும் அதை பார்க்க எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது, எப்படி இருக்குமென்னு சொல்லி பார்க்க. ஆ இந்த ரேப் எல்லாம் பண்ணியிருக்கணும். இந்த போத்தில் இந்த இதை பாருங்க எப்படி ரேப் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. யா லீக் பண்ணி தான் இருக்குது. ஆனால் அண்ணா இப்படி கொடுக்கல, அவள் இப்போ இப்படி பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறா. அவர் வெறும் போத்தில் தான் கொடுத்த மாதிரி இருக்குது. அதோட என்னென்னு சொன்னால் ரெண்டு போத்தில் கொடுத்தவர். ரெண்டு போத்திலும் கொடுத்து இவ்வளோ பொருட்களையும் கொடுத்தவர். அப்போ எங்களுக்கு இங்கே கொண்டு வர்றது எலவுடா இல்லையாண்டு எங்களுக்கு தெரியாது. இப்போ சில நேரம் இங்கே இப்போ கஸ்டம்ஸ் இப்போ ஏர்போர்ட்டுக்கு இறங்கினோன்னா சில நேரங்களில் செக் பண்ண வலிக்கிட்டா இதுகளை உள்ளுக்கு விடுறாங்களோ இல்லையோ தெரியாது. அப்போ பொருட்களும் நிறையண்டபடியாக நான் அதை சாய்ஸில் வச்சேன். நான் ஒரு போத்தில் கொண்டு வர வேண்டாம்னு சொன்னேன். நான் அவை ஆசையில் ரெண்டு போத்தில் கஷ்டப்பட்டு தான் செய்தவர். அண்ணா தான் நிறைய கஷ்டப்பட்டு செய்தவர்.
இல்லாட்டியும் பைத முடியாது சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்கு, நல்லா இருக்கும். எனக்கு
பனங்கா பணியாரம் அண்ணா தான் கஷ்டப்பட்டு இதை புளிஞ்சு அனுப்பினவர். அம்மா அம்மா செய் அம்மாவும் ஹெல்ப் பண்ணியிருப்பான். அண்ணா தான் இந்த மெயினாக அனுப்பினவர். எல்லாரும் ஹெல்ப் பண்ணி ஆ
தண்ணியாக இருக்குதா? தண்ணி தன்மையாக
இல்லை இல்லை ஓகே இருக்கு. இதில் நான் பனங்காய் புட்டும் பனங்காய் பணியாரமும் செய்யணுமன்றதான் அவருடைய விருப்பம். நான் செய்த ஒரு காணொலி ஒன்று கட்டாயம் போடுவேன். இப்போ பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ரேப் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. நான் லீக் பண்ணி தான் இருக்குது, பார்க்கவே தெரியுது. இப்போ உங்களுக்கும் யாராவது ஊரில் நின்றா என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ரெண்டு நேரம் போனோம். நாங்கள் ரெண்டு நேரம் போயும் எங்களுக்கு அந்த சீசன் கிடைக்கல. பனங்காய் பணியாரம் சுடுற சீசன் வரையில பனங்கிழங்குகள் சாப்பிட்டு நாங்கள். இது இது ஏன் நான் இதை எடுத்துக்கொள்கிறோன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு யாராவது ஊரில் நின்றா வரக்கூடிய மாதிரி, இப்போ வேறு ஊருக்கு யாராவது போயிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதை எடுக்கலாம்னு சொன்னால் எடுக்கலாம்.
கொஞ்சம்
நீங்கள் இங்கே பாருங்க, ரேப் பண்ணி கொண்டு ஓகே கொண்டு வந்து வந்துருக்குது. சில பேர் அப்படி எடுத்திருப்பினம். நான் பனங்களி இப்போ எல்லா நாட்டிலையும் ரெடிமேட்டாகவும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ கனடாவிலெல்லாம் பனங்காய் பணியாரம் பனங்களி வேண்டி தான் செய்யணும், எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியும் கொண்டுடலாம். அதுக்கு தான் நான் கட்டாயம் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். நான் உங்களுக்கு யாராவது ஊரில் ரெண்டாக சொல்லி விட்டு எடுங்கோ, எடுத்து பனங்காய் பணியாரம் செய்து பாருங்க உங்களோட ஆசைக்கு. உங்களுக்கு யாராவது அண்ணா அக்கா யாராவது இருந்தா அப்படியே அவர் கொடுத்து விட்ட மாதிரியே வந்திருக்குது, வந்து சேர்ந்துருக்குது. எத்தனை பேக்கிங் கண்டு பார்க்க அது ரேப் பண்ணி எல்லாம் சுற்றி கட்டி கொண்டு வந்திருக்கிறேன் பத்திரமா. கொண்டு வந்தவாக பெரிய நன்றி சொல்லணும். நான் எல்லாரும் ஒத்து கொண்டு கொண்டு வர மாட்டேன் அவ்வளோ பொருட்களை. பனங்காய் பணியாரமே ரெண்டு மூணு கிலோ பைத்த பணியாரம் வரும். சாரி, பனங்காய் பணியாரம் ப பனங்காய் பணியாரமே ரெண்டு மூணு கிலோ வரும். அது எண்ணெய்க்கு வெயிட்டு கூட நிற்கிது. பாத்திரத்தில் போட்டிருக்கிறோம், இதுக்குள்ளேயும் இருக்குது. இது இனி நான் ஏதா புட்டு செய்யணும், ப பனங்காய் பணியாரம் செய்யணும். இந்த இதில் என்னென்னு சொன்னால் இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கணும். வெளியில் வச்சா புளிச்சு பழுதாக போயிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு தான் செய்யணும். எல்லா பொருட்களையும் உங்கள்கிட்ட காட்டியாச்சு. ஒரு ஆக்கள்கிட்ட கொடுத்து விட்டதான் எங்களை பத்திரமா கூட தந்துட்டினோம். இப்போ எங்களுக்கு ஜோர்ஜியாவில் இருக்கிற வெதருக்கு இந்த மழை, இந்த இந்த பனங்காய் பணியாரம்
மழை மழை இல்லை புள்ள மழைக்கும் பழங்கா பணியாவும் தனியும் சாப்பிட்றான். நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கு. இந்த பனங்காய் பணியாரமும் இந்த பிளேண்டியும் நல்லா இருக்கு. வேலையால் வந்த டயர்டுக்கு இதை குடிச்சிட்டே தான் சமைக்கணும். நான் கட்டாயம் இந்த இந்த பனங்களில் செய்கிற பனங்காய் புட்டோ பனங்காய் பணியாரமோ உங்களோட நான் அதை அந்த காணொலியை பகிர்ந்து கொள்வேன். இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிக்க போகிறோம். சுடுவது சூ சூடாக்கிட்டு சாப்பிட தான் நல்லா இருக்குது. இப்படி சாஃப்டாக வருது, அந்த ரியலாக சாப்பிட்ற மாதிரி வருது.
சாப்பிட்டு வருது என்ன
இது கொஞ்சம் கல்லாக இருக்குது, கொஞ்சம் என்ன ஐம்பது வீதம் கல்லாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, சூடாக்கின அப்புறம் நிறைய வித்தியாசம் இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, பாய்.
பாய்.